மாணவிய பாலியல் பலாத்காரம் செஞ்சதா புகார் கூறப்பட்ட நிலையில தொடர்பான வழக்குல நடிகர் ஜெயச்சந்திரன் மேல போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. Kerala மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்துல 4 வயசு சின்ன பொண்ண பாலியல் பலாத்காரம் செஞ்ச புகாரின் பேர்ல Koottickal Jayachandran மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் ரசிகர்கள் கிட்ட ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இவர் வந்து பாலக்காட்டை பூர்வீகமா கொண்டவரா இருந்தாலுமே கூட ஜெயச்சந்திரன் பொள்ளாச்சியில் ரொம்ப காலமா தங்கி இருந்திருக்காரு. குடும்ப பிரச்சனையை சாதகமா பயன்படுத்தி என்ன பண்ணிருக்காருன்னா பாலியல் வன்கொடுமை செஞ்சதா சிறுமியுடைய தாயார் புகார் செஞ்சிருக்காங்க. சோ புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து அவரை கூப்பிட்டு எல்லாம் என்கொயரி எல்லாம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவின் உத்தரவின் கீழே போலீஸ்காரங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா குழந்தையுடைய வாக்குமூலத்தை வாங்கி ரெக்கார்ட் பண்ணது மட்டும் இல்லாம ஒரு தொலைக்காட்சி தொகுப்பாளரா அவங்களுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணி நிறைய படங்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில் இடம் பிடிச்சு இந்த ஒரு நபரா இப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கிட்ட இருந்து சில கேள்விகள் இருக்கு. என்னதான் ஆயிரம் தான் குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட ஒரு சின்ன குழந்தையை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இந்த மாதிரிலாம் தோணும், அதுவும் 4 வயசு 5 வயசு குழந்தையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு உங்க பொண்ணு மாதிரி ஃபீலே ஆகாதா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.